அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி மக்களுடைய ஆதரவை பெற்று இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அதிபரை இரண்டாவது முறை வந்திருக்கிறாங்க. Make America great again, MAGA அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் மட்டுமே 2.9 மில்லியன், 29 லட்சம் இந்தியர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அமெரிக்க அரசு தெரிவிக்கின்ற கருத்துப்படி 7,50,000 பேர் அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸ், அதாவது ஏலியன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க குறிப்பாக ஜனவரி 19ஆம் தேதியை ஒட்டி, ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவங்களோட இனாகிரேஷன் அந்த பகுதியில் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மெக்சிகோ பார்டர்லேருந்து உள்ள என்டர் ஆகுறாங்க, லார்ஜஸ்ட் ஸ்கேலில் போகிறாங்க. இதற்கு முன்பு விமானத்தில் அமிர்தசருக்கு வந்த அந்த முதல் பிளேனில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய சொந்தங்கள் எல்லாமே அந்த குறுகிய காலகட்டத்தில் அமெரிக்காவுக்குள்ளே போகணும்னு முயற்சி பண்ணவங்க. அவங்க எல்லாம் அந்த டெம்பரரி கேம்பில் வைக்கப்பட்டிருந்தாங்க. டெம்பரரி கேம்பில் அவங்களும் அந்த குறுகிய காலகட்டம், ஜனவரி முதல் வாரம், ஜனவரி இரண்டாவது வாரம், ஜனவரி 19க்குள்ளே அமெரிக்காவுக்குள்ளே போகணும். அவங்க எல்லாருமே ஒரு டிப்போர்டேஷன் கேம்பில் இருந்து நேராக டிப்போர்ட் ஆயிட்டாங்க. இதில் அது ஒரு கருத்து என்னன்னா, அமெரிக்காவினுடைய சட்டத்திட்டங்கள் படி மிலிட்டரி பிளேன்ல ஏற்றி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன். ஏன்னா இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்திலிருந்து உள்ள போக முயற்சி பண்ணவங்க. அதைத்தான் நேற்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோடு பேசும்போது தெல்ல தெளிவாக சொன்னாங்க, நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் டிராஃபிக்கிங் நெட்வொர்க், உலகத்தில் டாங்கி ரூட் அப்படின்னு ஒரு ரூட் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா பஞ்சாப்ல இருந்து போகணும்னா அந்த டாங்கி ரூட்ல அப்படியே யூரோப்புக்குள்ள போய் அங்கே போய் மெக்சிகோல போய் போறது. இவர்கள் தான் அதிகமாக இதில் சம்பாதிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பாவம், சொத்தை விற்று அப்பா அம்மாவோட பணத்தை நகையெல்லாம் விற்று ஒரு நல்ல கனவுகளோடு அமெரிக்காவுக்கு போறாங்க. தவறு வந்து இந்த டிராஃபிக்கிங் நெட்வொர்க்கை உடைக்கணும். ஆனால் நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் ஹியூமன் டிராஃபிக்கிங் நெட்வொர்க்கை தகர்த்தெறிந்து விடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய முடிவு. அதுக்கு எல்லா நாடு கட்டுப்படுறாங்க. உதாரணத்துக்கு மெக்சிகோ பார்த்தீங்கன்னா 80,000 பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட்டை பார்டர்ல போட்டிருக்காங்க. இல்லாட்டி மெக்சிகோக்கு 25% வரி போட்டுருவேன், கனடாக்கு 25% வரி போட்டுருவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் இதுல நம்முடைய இந்திய அரசு ஜெய்சங்கர் ஐயா பாராளுமன்றத்தில் தெளிவாக பேசியிருக்கிறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய எல்லோருக்கும் மனிதாபிமான அடிப்படையில் அரசு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யும். அதே நேரத்தில் இந்த டாங்கி ரூட்டை பயன்படுத்தி, இல்லீகல் ரூட்ல பயன்படுத்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பொருளை இழந்து அங்கே அமெரிக்காவில் போய் நம்முடைய இளைஞர்கள் சகோதரிகள் யாரும் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு தான் அந்த கான்டெக்ட் சொல்றாங்க. ஏன்னா எதிர்கட்சி நண்பர்கள் எதேதோ பேசுறாங்க. 7,50,000 பேர் அன்டாக்குமெண்டட் இல்லீகலா இருக்கிறாங்க. அதுக்கு சிஸ்டம் இருக்கு. அவங்கள வெளியே கொண்டு வரணும்னா கோர்ட் டிபோர்ட் பண்ணும். பட் இன்னைக்கு வர்றவங்க எல்லாமே சமீப காலமாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவியேற்பதற்கு முன்பு அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு கடந்த 2 மாதங்களாக முயற்சி பண்ணி பார்டர்ல இருக்கக்கூடிய டிபோர்டேஷன் சென்டர்ல இருந்தவங்க இன்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ தமிழக முதலமைச்சர் வந்து பட்ஜெட்டில் வந்து தமிழகத்துக்கு எதுவுமே நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ணே, முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு, அது நேரடியாக டெவல்யூஷன் கிராண்ட்ல அமௌண்ட் வந்துருது. அது எல்லோருக்கும் வெளிப்படையா தெரியும். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும், பல மேடைகள் நாம சொல்றோம், மோடி.